Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை நீ கேட்ட அடுத்த நொடியே உன் துணையிடமிருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது. முடிந்தால் என்னை சோதித்து பார் தங்கமே. நீ இத்தனை நாட்களாக என் துணை எப்பொழுது என்னிடம் பேசுவார் என்ற உன்னுடைய ஏக்கம் என் செவிகளில் கேட்டுவிட்டது தங்கமே. நீ அனுதினமும் என்னிடம் வேண்டிக் கொள்வது ஒன்றே ஒன்று மட்டும்தான், எப்படியாவது என் துணை என்னுடன் பேச வேண்டும் என்று. அதனால்தான் இன்று நீ நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றவே உன் முருகனப்பா நான் இங்கு வந்து விட்டேன் தங்கமே. இதை கேட்ட அடுத்த நொடியே உன்னுடைய துணை உனக்கு அழைப்பும் விடுக்கப் போகின்றார். ஓம் சரவண பவ என்ற நாமம் உந்தன் நாவில் என்னாலும் சொல்லி நீ மகிழ்ந்து கொண்டே இரு. வந்த வினை எல்லாம் வழிமாறி போகும். நிச்சயம் நீ அதை காண்பாய். நீ மனமுருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் நான் பதில் அளிப்பேன் தங்கமே. நல்லதே நினை, நல்லதே உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். நான் என்றும் உனக்கு நிழலாகவே இருப்பேன். என்றும் உன்னை தனியாக நான் விட்டு விடமாட்டேன். நீ பயணிக்கும் வழியில் என்னுடைய பாதை உனக்கு நிச்சயம் துணையாக இருக்கும். என்னையே கதி என்று கைகளை கூப்பிடும் முன்னமே உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். விதி எந்தன் வாழ்வில் விளையாடும் போது எல்லாம் விழியாக நான் உனக்கு காவல் நின்று அனைத்தையும் காத்திடுவேன் தங்கமே. இப்பொழுது உன் துணையை பிரிந்திருக்கின்றாய். கூடிய விரைவில் அவர் வாயாலேயே சொல்லுவார், வா நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று உனக்கு ஒரு அழைப்பு மணியை விடுப்பார். அப்பொழுது என் பிள்ளையின் சந்தோஷத்தை பார்க்கவே நான் ஓடோடி வருவேன். அதுவரை பொறுமையாக காத்திரு தங்கமே. யாமிருக்க உனக்கு பயமேன். ஓம் முருகா.